வணக்கம். நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரில் ஒரு விவசாய நிலம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று பார்க்குறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணியிருக்காங்க. மீதி ஒரு 40 சென்ட்டில் வீடு ப்ளஸ் தென்னை மரம், கொய்யா, சப்போட்டா அது போல் போட்டிருக்காங்க. இது அருகு பாருங்க, அதுதான் அந்த தென்னந்தோப்பு இருக்குது பாருங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட்டில் ஒரு ஃபார்ம் லேண்டு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு. மீதி இருக்கிற 1 ஏக்கர் 60 சென்ட்டில் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ecr முகையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம அந்த வீடை பார்க்கலாம். அது முன்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு இது நல்ல ஒரு corner property, double side road இது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை 1 லேக் சொல்கிறாங்க, பேசலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வீடு இதுதான். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க கண்டக்ட்.